அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உட்கட்சி பூசல்கள் நிலவியது. அதன் பிறகு 4 வருடங்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராக ஓ PANNERSELVAM உம் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்தார்கள். அதன் பிறகு கட்சியில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் ஓ PANNERSELVAM, சசிகலா மற்றும் தினகரன் ஆகியோர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இதன் காரணமாக அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதில் அதிமுக உறுதியாக இருப்பதோடு அதற்கான பணிகளை செய்து வரும் நிலையில் மாவட்டம் தோறும் கள ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த கள ஆய்வுக் கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளிடையே மோதல் போக்கு ஏற்படும் வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் திருச்சி சூர்யா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் சேலத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தின் போது கட்சி நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் சென்று தங்கினார்களாம். அப்போது எடப்பாடி பழனிசாமி மூத்த நிர்வாகிகளிடம் கூட்டணி கண்டிப்பாக அமையும், 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் தாம் ஆட்சியை பிடிப்போம், அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று கூறினாராம். அப்போது சி வி சண்முகம் டிசம்பர் வரைதான் நான் பொறுமையாக இருப்பேன், தை பிறந்து விட்டால் நான் யார் என்பதையும் தெரியும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் சவால் விட்டு வந்ததாக திருச்சி சூர்யா கூறியுள்ளார். அதோடு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக வெற்றி பெறாவிடில் அதிமுகவில் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விடுவார்கள் எனவும் அந்த இடத்திற்கு வேறு ஒருவர் வருவார் எனவும் கூறுகிறார்கள். இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தப்பிக்க ஒரே வழி பாஜகவிடம் சென்று அவர்களுடன் கூட்டணி வைப்பதுதான். பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்தால் அவரை பாஜக காப்பாற்றும், இல்லை என்றால் அப்படியே விட்டுவிடும் என்று கூறியுள்ளார்கள். மேலும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதள பக்கத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.